ஹாய் ஹலோ வணக்கம், நான் ஆனந்தன். Welcome to Kutty story channel. So நம்மளோட சேனலுக்கு நீங்கள் யாராச்சும் புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்படி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துங்க. ஏன் அப்படின்னா அப்போ நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ அப்போ தான் நீங்கள் நம்மளோட டெய்லி ஒரு வீடியோ வாட்ச் பண்ணி என்ஜாய் பண்ண முடியும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எந்த மாதிரியான கதைகள் பிடிக்கும், நீங்கள் எந்த மாதிரியான ஸ்டோரிஸ் விரும்பி கேட்பீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ் இருக்குல்ல, ஸோ அதில் கமெண்ட் பண்ணுங்க, நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். ஸோ எனவே இன்றைக்கான குட்டி கதை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, கண்ணாடியும் ஒரு பாடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அழகான டாப்பிக்கில் ஒரு கதையை தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க கதைக்குள் புகுந்து கதைக்கலாம்.
Life is very short, Nanba. Always be happy.
ஒரே ஒரு குட்டி கதை மட்டும் சொல்லிட்டு ஓடி போயிடுறேன்.
ஒரு கிராமத்தில் ரொம்ப வயதான ஒரு மூதாட்டி ஒருத்தர் இருக்காரு. இந்த மூதாட்டி எந்த வேலைக்கும் போக மாட்டார், ரொம்ப வயசானவர். ஸோ இவர் பார்த்துக்கிறதுக்குன்னு இவருடைய பசங்க யாரும் கிடையாது, இவருடைய மனைவி யாரும் கிடையாது, இவர் சுற்றின உறவினர்கள் உற்றார்கள் இந்த மாதிரி யாருமே இவர் கிடையாது. இவர் ஒரு தனியான அலோன் பர்சன். இப்படியாப்பட்ட இந்த வயதான மூதாட்டி ஒரு ஆலமரத்துக்கு அடியில் உக்காஞ்சிக்கிட்டு பழைய துணிகள், கிழிஞ்சு போன பைகள் இந்த மாதிரியான பொருட்கள்லாம் வச்சுட்டு இருக்காரு. இப்படி இருக்கிறப்போ அவருடைய கையில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு துண்டு கண்ணாடி ஒன்று இருக்குது, முகம் பார்க்குற கண்ணாடி. இப்படியாப்பட்ட இந்த வயதான மூதாட்டி தன்னுடைய கையில் இருக்கக்கூடிய கண்ணாடியை தினமும் காலையில் எழுந்த உடனே கண்ணாடியை பார்க்கறது, மதியம் ஒரு முறை கண்ணாடியை பார்க்கறது, சாயங்காலம் ஒரு முறை கண்ணாடியை பார்க்கறது, நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு ஒரு முறை கண்ணாடியை பார்க்கறது. மாதிரி கண்ணாடியை எப்பப்பெல்லாம் தோணுதோ அப்பப்பெல்லாம் பார்த்துக்கிட்டே இருப்பார். ஸோ நம்ம உணவுகள் சாப்பிட்ற மூணு வேளை சாப்பிட்றோம் இல்லையா, அந்த மாதிரி இவர் உறங்குறது, எழுந்துக்கிறது, மதியம் டைம் இந்த மாதிரி எல்லா டைம்லையுமே இவர் அந்த கண்ணாடியை பார்க்கறது வழக்கமாக வச்சிருக்கிறாரு இந்த மூதாட்டி. இப்படியாப்பட்ட மூதாட்டி தினமும் கண்ணாடியை பார்த்துக்கிட்டே இருக்காரு. ஒரு முறை என்னாச்சு அப்படின்னா இவர் கண்ணாடி பார்த்துட்டு பார்த்துட்டு தூங்குறத வாலிப பையன் ஒருத்தன் வந்து பார்க்குறான். ஸோ பார்த்த அந்த வாலிபனுக்கு என்னது இது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுனே இருக்கான். ஸோ இந்த கிழவன் எதுக்குமே லாக்கி இல்லை, ஒரே இடத்துல தான் உட்காந்துன்னு இருக்கான், வேலை இல்லை, இது எதுவுமே கிடையாது, குடும்பம் இல்லை, எதுவுமே இல்லை. இப்படியாப்பட்ட இவனுக்கு அழகு பார்க்கறதுக்காக கண்ணாடி பார்த்துக்கிட்டே இருக்கான் போல, இவனுக்கு என்ன அப்படி பெரிய அழகு கொட்டுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் மரத்து பின்னாடி நின்று பார்த்துட்டு பேசிட்டு போகிறான். ஸோ இப்படி போன பையன் இன்னொரு முறை வந்து வரான். இன்னொரு நாள் வரும்போது அதே மாதிரி அந்த கிழவன் வந்து கண்ணாடியை பார்த்துட்டு இருக்காரு. பார்த்துட்டு இருக்கிறப்போ அந்த வாலிபன் பார்க்குறான் மறுபடியும், அன்னைக்கு பார்த்த மாதிரி இன்னைக்கும் அந்த ஆள் கண்ணாடி பார்த்துட்டே இருக்காரு. என்ன தான் இருக்கு அப்படி அந்த கண்ணாடியில், என்ன ஏதோ விசித்திரமான ஆளாக இருப்பாரா, இல்லை கண்ணாடி ஏதாவது மாய கண்ணாடியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் யோசிச்சுனே இருக்கான். சரி நம்மளே போய் கேட்டுருவோம் டேரெக்டா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறான் அப்படின்னா அந்த மரத்து பின்னாடி இருந்து வந்து இந்த வயதான பெரியவர்கிட்ட கேட்கறான். இந்த மாதிரி பெரியவர், நீங்கள் இப்படி இருக்கிறப்போ இந்த கையில் ஒரு கண்ணாடி வச்சிருக்கீங்களா, அந்த கண்ணாடி என்ன மாய கண்ணாடியா, என்ன அடிக்கடி பார்த்துட்டே இருக்கீங்களா, நீ ரொம்ப அழகாக இருக்குன்னு நினைக்கிறீங்களா என்ன, எதுக்காக இந்த கண்ணாடி அடிக்கடி பார்த்துட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் அந்த கிழவன் கிட்ட கேட்டிருக்கான். அது கேட்ட அந்த கிழவன் உடனே இந்த மாதிரி இந்த கண்ணாடியில் ஒரு மிகப்பெரிய தத்துவமே இருக்குது, இந்த கண்ணாடி தான் எனக்கு நிறைய பாடத்தை கற்றுக் கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிழவன் வந்து அந்த பையனுக்கு சொல்லியிருக்காரு. அதை கேட்ட அந்த பையன் உடனே என்ன பாடமா, என்ன பாடத்தை கண்ணாடி சொல்லி கொடுத்துருது உங்களுக்கு அப்படி பெருசா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பையன் அந்த கிழவனை பார்த்து கேட்டிருக்கான். அதுக்கு அந்த கிழவன் என்ன உடனே இந்த மாதிரி இங்கே பார்த்தியா அந்த கண்ணாடி, ஸோ இந்த கண்ணாடியில் இப்போது நான் என்னுடைய முகத்தை பார்க்குறேன் அப்படின்னா என்னுடைய முகத்தில் இந்த இடத்துல அழுக்கு இருக்குது அப்படின்னா அந்த அழுக்கு அப்படியே தான் காமிக்கும். ஸோ இது நான் இதனுடைய ஓனர் அப்படிங்கிறதுனால எனக்கு மாற்றி காமிக்காது, ஓகேவா. ரெண்டாவது நான் இதுங்கிட்ட முறைக்கிறேன் அப்படின்னா திருப்பி அது என்னுடைய முகத்தை முறைக்கிற மாதிரி தான் காட்டும். நம்மளுடைய ஓனர் அப்படிங்கிறதுனால அதனுடைய கண்ணாடி பிரதிபலிப்பு முகத்தை மாற்றிலாம் காட்டாது, அப்படியே தான் காட்டும். இதுதான் நம்மளுடைய வாழ்க்கைக்கு முதல் தத்துவமே. அதாவது உன்னுடைய நண்பன் ஒருத்தன் இருப்பான். ஸோ அந்த நண்பன் உங்ககிட்ட ஏதாவது தப்பான விஷயம் பண்ணிட்டான் அப்படின்னா அந்த தவறு என்ன தவறு அப்படிங்கிறத நீ எப்போவுமே கண்ணாடி மாதிரி தான் எல்லாருக்கிட்டையுமே இருக்கணும். அதாவது உன்னுடைய நண்பன் வந்து இப்போ ஒரு தப்பு பண்ணியிருக்கான் அப்படின்னா அந்த தப்பை அவன் பண்ண அந்த தப்பை மட்டும்தான், பர்டிகுலர் தப்பு பண்ணியிருக்கான்னா அந்த பர்டிகுலர் தப்பை மட்டும்தான் நீ அவன்கிட்ட சொல்லணும், அவன்கிட்ட சொல்லி திருத்தணுமே தவிர்த்து எக்ஸ்ட்ரா அதிகமாகவும் சொல்லக்கூடாது, கம்மியாகவும் சொல்லக்கூடாது. நடுநிலையாக அந்த கண்ணாடியோடைய பிரதிபலிப்பு எப்படி இருக்குமோ அதே மாதிரி நீ இருக்கணும் அப்படிங்கிறத ஒன்று கற்றுக் கொடுக்குது. ரெண்டாவது, என்றைக்குமே துரும்பு தூணாயிடக்கூடாது, அதே மாதிரி கடுகு மலையாயிடாது. அந்த மாதிரி ஸோ துரும்பாக இருக்கிற விஷயத்தை துரும்பாவே தான் பார்க்கணுமே தவிர அது தூணாக தூக்கி வைக்கக்கூடாது. ரெண்டாவது, கடுகு சைஸில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை கடுகு சைஸ்லேயே தான் பார்க்கணும், அவங்ககிட்ட இருக்கிற பிரச்சனைகளை அதை பெருசாக ஊதி மலை மாதிரி மாற்றக்கூடாது. இது எல்லாமே கண்ணாடி எனக்கு கற்றுக் கொடுக்குற பாடங்கள் தம்பி அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெரியவர் வந்து இளைஞனுக்கு சொல்லியிருக்காரு. அதை கேட்ட இளைஞன் உடனே இந்த மாதிரி, இவரே எனக்கு இப்போ புரியுது நீங்கள் ஏன் கண்ணாடி பார்க்குறீங்க அப்படிங்கிறது. ஸோ நீங்கள் அடிக்கடி கண்ணாடி பார்க்குறதுக்கு முன்னாடி இவ்வளோ பெரிய விஷயம் இருக்குது அப்படிங்கிறது உங்ககிட்ட நான் வந்து கேட்டதுக்கப்புறம் எனக்கு நல்லா புரியுது அப்படின்னு சொன்னானா அந்த பையன். ஸோ எனவே இந்த கதை மூலியமா நம்ம புரிஞ்சுக்கிற விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரியல் லைஃப்பில் நிறைய பேர் முகத்துக்கு நேராக பேசவே மாட்டாங்க. ஸோ ஆக்சுவலாக ஒரு கண்ணாடி கிட்ட நம்ம போயிட்டு நம்மளுடைய முகத்தை காட்டுறோம் அப்படின்னா ஸோ அது நம்மளுடைய ஃபேஸில் என்ன இருக்கோ அப்படியே தான் அது காட்டும். ஸோ இங்கே அழுக்கு இருக்குது அப்படின்னா அது அழுக்கு தான் காட்டும், க்ளீன் பண்ணி காமிக்காது. ஸோ அந்த மாதிரி உன் நண்பன்கிட்ட ஒரு அழுக்கான விஷயம் இருக்குது அப்படின்னா அதை டேரெக்டாக அவன் ஃபேஸ் டு ஃபேஸ் போய் சொன்னாலே அவன் எதுவுமே பண்ண மாட்டான். ஸோ ஆக்சுவலாக நம்ம முகத்தில் இப்போ நம்ம பல்லில் எங்கேயோ ரத்தம் வருது, இல்லை முகத்தில் எங்கேயோ ரத்தம் வருது அப்படின்னா கண்ணாடியில் நம்ம பார்க்குறோன்னா, ஸோ நம்ம கண்ணாடியில் நம்ம இடத்துல எங்கே எங்கேயோ அடிபட்டுருக்க மாதிரி காமிக்குது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம கண்ணாடி மேலே என்ன கோவமாக படுறோம், இல்லை இல்லை அந்த மாதிரி தான் நம்மளுடைய ஃப்ரெண்டும். ஸோ நம்ம நேருக்கு நேராக அவங்ககிட்ட இருக்கக்கூடிய குறைய சொல்லிட்டோம் அப்படின்னா அவன் எதையுமே நம்மக்கிட்ட பண்ண மாட்டான். ஸோ திருத்திப்பான். அதுவே அவன்கிட்ட சொல்லாமல் பின்னாடி போயிட்டு வேற ஒருத்தவங்கிட்ட வேற ஒரு விதமாக சொல்கிறது, அதுக்கப்புறம் அவன் சின்ன சின்ன பிரச்சனை துரும்பு மாதிரி இருக்கக்கூடிய பிரச்சனை ஊதி ஊதி பெருசாக தூணாக மாற்றுறது, அப்படி இல்லைன்னா அவன் சின்னதாக பண்ணியிருப்பான் அந்த பர்டிகுலர் விஷயத்தை தவிர்த்து அதை தவிர்த்து வேறு ஏதாவது பெரிய விஷயமா சொல்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம எப்பவுமே பண்ணக்கூடாது. ஸோ நம்ம கண்ணாடி மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு குட்டி கதை. ஸோ எனவே நான் உங்களை நாளைக்கு இதே மாதிரி அழகாக இன்ட்ரெஸ்டிங்காக வேறு ஒரு புதிய கதையோட வந்து பார்க்குறேன். நான் உங்கள் ஆனந்த், இது குட்டி story channel. So tata bye and love you lot, bye.
Life is very short, Nanba. Always be happy.